என்ன கேட்டால் என்ன? கல்லெண்ணெயா?
வேணும்.
ஏ, கல் எண்ணெய் தான் வேணும், மணல் எண்ணெய் வேணாமா?
லொல்லு புடிச்சு வர எண்ணெய் வேணும், அப்புறம் அவல் வேணும்.
எவ்வளோ எவ்வளோ கூட்டு வர்றது?
கொஞ்சம் ஆறு வேணும். ஆயா.
நீ கல்யாண நாள்மா.
திருச்செந்தூர் முருகர் இன்னைக்கா? சரி சாமி. ஏன் சாமி, நேற்று அப்புறம் அத்தனை கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஆலமரச்சாமி கோயிலுக்கு வராது விட்டுருக்குற?
நேற்று கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அதனால வரல.
ஏன் போடா நீ கொடி பேர் போகிற அங்கே ஆள் கூட்டு சேர்த்துட்டு எங்கே வேணும் போகிற. ஒரு கும்பாபிஷேகத்துக்கு முன்னே இனிமேல் வந்து கரெக்டாக சாமி கும்பிட்டு நல்ல வழியே போய் பழகு.
சரிம்மா. அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
அரிசி கொடுத்தாலும் நம்ம கும்பாபிஷேகத்தன்னைக்கு வந்து கும்பிட்டா தானே நம்மளுக்கு வாரம் கொடுக்கு சாமி.
சரி சரி சரி.
சரி சாமி, சரி சரி. ஏன்னா பொன்னர் சங்கர் கடையிலையோ இல்லை ஒண்டிமுனி சாமி கோயிலுக்கு முன்னாடியோ உங்களுக்கு எங்கே உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு வைக்க முடியுமோ, இப்படி படம் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிறப்பு செலவு பண்ணி வைங்க ஐயா.
வச்சிடலாம், வச்சிடலாம்.
வரல.
சாமி.
பிரமாதம்.
உங்க சந்தோஷமே எங்க சந்தோஷம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா கூட்டிகிட்டே வந்துட்டாங்க கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு தான் நேற்று கும்பாபிஷேகம், இன்னைக்கு வந்திருக்கோம் நாங்கள். பாருங்கள், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சாமி மூஞ்சி காட்டுங்க கொஞ்சம் தள்ளி.
கோயில்கள் காட்டுறோம் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து சாமி. போகலாம் போகலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விஷ்ணு அம்மன், ஒரு அம்மன் பாருங்க. கருப்புசாமி எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க.
சந்தோஷமாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எங்கள் அம்மா மூலியமாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ஆமாம்.
எங்கள் அம்மாவுக்கு சாமி பயங்கரம் வந்துச்சுங்க. நான் எடுத்த சின்ன சின்ன கிளிப்பு தான், ஆனால் பாம்பு மாதிரியே அடிச்சு.
ஆமா, அது பாலநாகம்மன் சொல்லுவாங்க அத்தை. வீட்லயுமே அப்படிதான் சாமி, ஈஸ்வர சாமி, கருப்பு சாமி எல்லாம் பத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னா டக்குனு சாமி வந்துரும்.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு அடிக்கடி சாமி வருங்க. வந்து எல்லாமே சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. பார்க்கலாம், எல்லாம் நல்லதே நடக்கும் நம்புவோம்.
நம்புவோம் கண்டிப்பா.
இதோட அப்புறம் தீர்த்தம், நேற்று கும்பாபிஷேக தீர்த்தம் எங்கள் அம்மா கொண்டு வருது பாருங்க. இங்க தீர்த்தம் கொண்டு வருது. வாங்க, கண்ணாடி கிளாஸ் இறக்கு.
சாமி, ஆலமரச்சாமி.
ம்.
அப்பா.
எல்லா செல்வத்தையும் கொடுத்து நல்லா வச்சிருக்கோம் சாமி. இரு, மூஞ்சி காட்டு.
மனம் பயங்கரமாக அடிக்குது.
நாலு மூலையிலையுமே தொலைச்சுட்டு குழந்தை ஹோட்டலுக்கு எல்லாம் கை அடிக்கல அடிக்கல.
இங்கே வச்சு பார்த்து பார்த்து.
அது வலிக்கல. என்னடா தாங்க இடிக்குது எங்க தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வெட்டிங் டேக்கு ஸ்பெஷலாக வந்து தக்காளி சாப்பாடு காயத்ரிக்கு வாங்கி தரேன். ஏன் காயத்ரி, வெட்டிங் டே ஸ்பெஷல் தக்காளி சாப்பாடு தான்.
வெட்டிங் டே ஸ்பெஷல் வந்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படியே சர்ப்ரைஸ் தாங்க முடியல எனக்கு, பயங்கரமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆனால் பரவாயில்ல, என்னமோ நினச்சா இந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குன்னு நினச்சி பார்க்கல.
ஆமா, இன்னைக்கு சாமி ஆனா
யதார்த்தமே எங்கள் அம்மாவை பார்க்க போனோம், பொண்ணை கோயிலுக்கு போனோம், ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டோம்.
ஆமா.
இந்த ஹோட்டல் வந்து தக்காளி சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும், நல்லா இருக்கும், நிறையா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
சாப்பாடு
அதனால் ஆளுக்கு ஒரு தக்காளி சாப்பாடு, ஆளுக்கு ஒரு ஆம்லேட். இப்போ மணி 1:30 போகுது, கட்டிட்டோம். என்ன கேட்டால் என்ன கல் எண்ணெயா?
வேணும்.
ஏ கல் எண்ணெய் வேணும், மணல் எண்ணெய் வேணாமா?
லொல்லு புடிச்சு வர எண்ணெய் வேணும், அப்புறம் அவல் வேணும்.
எவ்வளோ எவ்வளோ கூட்டு வருது?
கொண்டு அவல் மாமா, வெள்ளை கலர் அவல். அவல் தம்பி கொடுப்ப ஊற வச்சு.
அவல் வாங்கி என்ன பண்ணுற? தம்பிக்கு. ஏ கல்லில் தான் என்ன எடுக்க முடியும், மணலில் எடுக்க முடியாதா?
நீங்க எடுத்து காட்டுங்க.
அதுக்கு பேர் மண்ணெண்ணெய், இதுக்கு பேர் கடலெண்ணெய்.
ஐயோ, உங்க அப்பாவோட அறிவுல தீய வச்சு தாண்டா கொளுத்தணும்.
சூட டப்பா வாயில் கொடுக்க சூடம் இல்ல?
சூடம்ல தீர்த்தம்.
ம் சரி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாப்பாடு எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குது இந்த கடையில். கண்டிப்பாங்க, நாங்களாம் சாப்பிட்ருக்குறோம்லங்க. உண்மையிலேயேங்க டேஸ்ட்டாக இருக்குங்கன்னு நாங்கள் நினச்சிட்டே வந்தோம், சாப்பாடு இருக்குமா இருக்காதா அப்படி.
ஒரு மணி வரல இருக்கு, 1:30 வரல.
சரி சரிங்க.
மேல ஆள் வராதுன்ட்டு எடுத்து வச்சிருவோம்.
சரி சரி. நீங்கள் வந்து எப்பவுமே தக்காளி சாப்பாடு சாப்பிடாம போக மாட்டோம். போதும் போதும், அளவாக வைங்க. ம் பாருங்க, தக்காளி சாப்பாடு கூட பெரிய வெங்காயம் வைக்கிறாங்க, சில்லி கூட வைக்கிறது இல்லை இப்போ.
வைக்கிறோம். வா, இந்த கட்டு.
டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அரிசி பாருங்க, அது அரிசி ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. நவாப் அரிசி மாதிரி சூப்பராக இருக்குதுங்க.
கடை வச்சதுலேருந்து 555ன்னு ஒரு
இதே அரிசி தாங்க. 555. ஓ சரி சரி.
ஒரு டைம் ஸ்டோர்ல.
அப்படிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வாங்கியாச்சு. அரிசி பார்த்தீங்களா, 555 அரிசியாம்மா. எந்த ஹோட்டல் கடைக்காரா அது அரிசி சொல்லுவாங்களா? பரவாயில்ல, சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. 555 அரிசிங்களாமா. வீட்டுக்கு அதான் சாப்பிட்றாங்க, கடைக்கு அதுதான். 40 ரூபா தான் சாப்பாடு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கி சாப்பிடுங்க. 40 ரூபாய்க்கு ஒர்த்து ஒர்த்து. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இது குன்னத்தூர்லேருந்து செட்டிக்குட்டை, குன்னத்தூர்லேருந்து கோபி ஓர ரோட்டில் செட்டிக்குட்டை, இல்லை கோபிலேருந்து குன்னத்தூர் ஓர ரோட்டில் வந்தீங்கன்னாலும் சரி, செட்டிக்குட்டை ஊர். சரி ஓகே, வீட்டுக்கு போயிட்டு வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வர வழியில் தம்பிக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்கு முக்காலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்ரு கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து வேறு என்ன வாங்கினோம், அவல், அப்புறம் அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சிறப்பாக இன்றைக்கி நாள் முடிஞ்சுது. இருந்தாலும் இந்த வீடு வீடுங்கிறத மைண்டில்
ஓடிட்டே இருக்கு.
மண்டையில் ஓடிட்டே இருக்குது. சரி, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ம்.
நம்ம ஆசைப்படுறது எல்லாமே கிடச்சிருதா?
ஆமா.
ஆ,
அதானே.
நம்ம ஆசைப்படுறதெல்லாம் கிடச்சிருச்சுன்னா அப்புறம் வந்து சாமிங்கிறது எதுக்கு? கடவுள் வந்து அது ஒன்று நடத்துகிறாருன்னா அது மூலியமாக நமக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் காயத்ரி?
கண்டிப்பா. அதான் சொல்றேன்ல.
ம் ம் ம்.
இதுவும் ஒரு நல்லதுக்கு தான்.
இப்போ உடனே கிடச்சிருச்சுன்னா அது மூலியமாக ஏதாவது கெடுதல் நம்மளுக்கு வர மாதிரி இருந்தால் கூட கடவுள் வந்து அதை ஸ்டாப் பண்ணி நம்மளை திசை திருப்பி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன் காயத்ரி?
கண்டிப்பா.
இப்போ ரோட்டில் போயிட்டுருக்குறோம், எங்கேயாச்சும் பாதாளம் அந்த மேம்பால வேலையெல்லாம் நடந்துருக்குதுல்ல, குழி பறிச்சு வச்சுருப்பாங்க.
ம்.
அங்கே ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே பறிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் 2 கிலோமீட்டருக்கு இந்த பக்கமே பேரிகார்டில் வச்சு இப்போ மறைச்சி நின்றுட்டுருப்பாங்க. ஏன் நம்ம தெரியாமல் போயிட்டு அந்த குழிக்குள்ள விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைச்சி அங்கே போகிறக்க கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு சிலர் பூந்துட்டு உள்ளே போவாங்க.
<laughs>
போய் போட்டு அப்புறம் திருப்பி போவாங்க, ஐயையோ அப்படின்னு குழியாக இருக்குது அப்படின்னு. நைட் டைம்லாம் போய் குழிக்குள்ள விழுந்தவனுங்களாம் இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
பேரிகார்டு வச்சுருப்பாங்க, இங்கே செல்ல பாதையை வந்து தடைப்பட்டிருக்குங்க. ஆனால் ஒரு சிலர் அதை மதிக்காமல் போய் உளுந்த கேஸுகளாக இருக்குது.
மதிக்காம போயி.
அந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று நடக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். ஆமா.
எல்லாம் ஒரு அனுபவ பாடம் தான். ஒன்றா எடுத்துகிட்டு வந்தாச்சா?
எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சுமா.
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினதெல்லாம். எண்ணெய், சாப்பாடு, அவுள், இது அவுள், குடல், கோயில் பிரசாதம்.
ம். இது கோயில் பிரசாதம்.
என்னதான் சின்ன சின்ன மன சங்கடங்கள் இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் அம்மா கூட கோயிலுக்கு போயிட்டு வந்தது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். சந்தோஷமானது. ஆமா.
எப்படி நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் இன்றைக்கி ஒரு மன நிம்மதியாகவும் இருந்துச்சு.
ஆமா.
எங்களை வாழ்த்துக்கள் சொன்ன ப்ளஸ் பண்ணீங்க, உங்களால் தான் அந்த நல்லது நடந்திருக்கும் போல். ஒரு மனசு வந்து ஒரு கஷ்டம் இல்லாத மாதிரி இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு நாளைக்கு எந்த கஷ்டமே இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு கஷ்டம் மாதிரி மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்கும்
ம். மனசுக்குள்ள இருக்கும். சந்தோஷமே இல்லாத மாரி என்னத்தையும் யோசனை பண்ற மாரி ஒரு மாரி இருக்கும்.
இருக்கும். ஆனால் இன்றைக்கி கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறோன்னா அது உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம்.
பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
நன்றி.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பை.